ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பதிவு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எப்படின்னா, இந்த மருதாணி விளக்கு, மருதாணி விதையை வச்சு ஒரு விளக்கு பண்ணோம்னா பாபாவுக்கு அது பெரிய ஏர்வையா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். 5 விளக்கு ஏற்றுறது, 10 விளக்கு ஏற்றுறது, 9 விளக்கு ஏற்றுறது, கிழக்கு பார்த்து ஏற்றுறது, மேற்கு பார்த்து ஏற்றுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மருதாணி விதையை வச்சு விளக்கு ஏற்றுறது மகிமையை கொடுக்கும், மகான் சாயிய திரும்ப வைக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உண்மை. நிறைய பேருக்கு இதை நான் சொல்லியிருக்கிறேன். நிறைய சாய் சொந்தங்கள் இந்த பலனை அடைஞ்சு வர்றாங்க. மிகப்பெரிய ஒரு மகிமையை உண்டாக்கும். என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னா, தொடர்ச்சியா நம்ம ஏற்கனவே நான் பல பதிவுகளில் பல நேரங்களில் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, பாபாவுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஹோமங்கள், மந்திரங்கள், இந்த 108 சகஸ்ரநாமம் இந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது வெறுமனே சொல்லாம இந்த விளக்கு, மருதாணி விளக்கை ஏற்றி வச்சு, மருதாணி விதை விளக்கு, மருதாணி விளக்குன்னு சொல்லலாம், மருதாணி விதை விளக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா, ஒரு பவுல் எப்படி வேணா இருக்கலாம். அது பித்தளையா இருக்கலாம், சில்வரா இருக்கலாம், வெள்ளியா இருக்கலாம், அல்லது மண் விளக்கா இருக்கலாம், மண் பவுலா இருக்கலாம். மண்ணில் கூட பவுல் கிடைக்கும். இந்த பவுலை நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு தொடச்சிட்டு பாபா முன்னாடி வச்சு, நாட்டு மருந்து கடையில மருதாணி விதைன்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்கும். அது ஒரு 200 கிராம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிக்கனம், ரொம்ப மலிவு. ஆனால் வலிவு. இந்த மருதாணி விதையை வாங்கிட்டு வந்து அந்த பவுலில் கொட்டி நிரப்பணும். நிரப்பிட்டு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு புதுசா வாங்கிட்டு வந்து மண் விளக்கு, அகல் விளக்கு ஏற்றிட்டு வந்து அதுல வச்சு வைக்கணும். நெய் போட்டு பஞ்சத்திரி போட்டு பாபாவுக்கு முன்பாக ஏற்றி வைக்கணும். இந்த மருதாணி பவுல் அப்படின்னு சொல்லலாம். இந்த மருதாணி விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த கொட்டி நிரப்பி, அந்த விதையை கொட்டி நிரப்பி பாபாவுக்கு முன்பாக வச்சு அகல் விளக்கு நெய் தீபத்தை ஏற்றி தினமும் நம்ம பாபாவுக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள், வேண்டுதல்கள் அதை வச்சு தொடர்ச்சியா ஏற்றிக்கிட்டே வரணும். தொடர்ச்சியா ஏற்றிக்கிட்டே வரணும். ஒரு வாரம், வாரத்துக்கு ஒரு முறை வியாழக்கிழமைகள்ல அந்த மருதாணி விதை வச்சோம் இல்லையா, அந்த பவுல் அப்படியே இருக்கலாம், விளக்கு அப்படியே இருக்கலாம், மருதாணி விதையை மட்டும் மாற்றணும். அதை மாற்றும் பொழுது அந்த மருதாணி விதையை, அதாவது இதை நல்லா வாரத்துக்கு ஒரு முறை ஏற்றிட்டு தொடர்ச்சியா பண்ணிட்டு வந்து இந்த மாற்றும் பொழுது இந்த மருதாணி வந்து அந்த பவுலை மாற்றாம இந்த ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய மீதி ஆகக்கூடிய மாத்திரம் இல்லையா, புதுசா மாத்திரம், பழசா இருக்கிற அந்த மருதாணி விதையை நம்ம வீட்டுல சீக்கா அரைக்கிற பழக்கம் இருந்தா அதுல சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லது, தலைக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த அதுல சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல அந்த மருதாணி விதையை கொட்டிடலாம். அப்படியும் இல்லைன்னா நம்ம தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், மற்ற எண்ணெய்கள்ல நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கிறோம், உடம்புக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா அந்த எண்ணெயில இந்த மருதாணி விதையை சேர்த்து ஊற வச்சுட்டு அந்த எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டோம்னா ரொம்ப நல்ல உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் நல்ல பலனையும் தேகத்திற்கு, தோலுக்கு, முடிக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு மருந்தாகவும் இது அமையும் மருதாணி. இந்த நல்ல ஒரு பரிகாரத்தை, நல்ல ஒரு மருதாணி விளக்க ஏற்றணும்னா நம்ம வீட்டில் நல்ல செல்வம், நல்ல செல்வாக்கு, சொல்வாக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் அது இஷ்டமா வரும். அதிர்ஷ்டம் அது இஷ்டப்பட்டு வரும். நம்ம கஷ்டப்பட்டு கேட்க வேண்டியதில்லை, பாபா கொடுப்பார். பாபாவே குபேரனாக, குபேர லட்சுமியாக இருந்து, துவாரகா மாயா இருந்து நமக்கு அருளை பொருளை அள்ளி அள்ளி கொடுப்பார். கடன் விலகும், கண்ணியம் நிலைக்கும், கண்ணீர் காணாமல் போகும், ஆனந்த கண்ணீர் தானாக வரும், அன்பு பெருகும், அதிர்ஷ்டம் அது இஷ்டமாக வரும். செஞ்சு பாருங்க. பல பேர் செய்யறாங்க, பல பேர் செய்யறாங்க, பலன் அடைகிறாங்க. இது மாதிரி வேற ஏதாவது தேவை இருந்தால் சிரம பரிகாரங்கள் செய்யறதுக்கு நமக்கு கண்டிப்பா நிறைய நிறைய சொல்லிட்டே போகலாம். மருதாணியை வச்சே செய்யலாம் நம்ம நிறைய, இன்னும் நிறைய மருதாணி பலன்கள் நிறைய இருக்குது. மருதாணியே ஒரு தேவதை தான், அதை கூட நம்ம நிறைய சொல்றேன். இன்னும் நான் பல பதிவுகளில் சொல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இன்னும் அதை பற்றி நிறைய பரிகாரங்களை செய்யலாம். உங்கள் தேவைகளுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளுக்கு கண்டிப்பாக பலன் இருக்கும், சொல்வேன். இந்த நல்ல ஒரு பரிகாரத்தை மற்றவங்களுக்கும் அனுப்புங்க.
கண்டிப்பா பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.